நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஈசா. ஈசா வந்துட்டு வெள்ளையங்கிரிக்கு முன்னாடி இருக்குது. அதுக்கும் வெள்ளையங்கிரிக்கும் ஈசாக்கும் 60 ரூபாய் சார்ஜுங்க அங்கே இருக்குது. இது மகா சிவராத்திரிக்கு லைவ் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து வெள்ளையங்கிரிக்கு போனோம். வெள்ளையங்கிரிக்கு போயிட்டு வெள்ளையங்கிரிக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஈசாவில் இந்த தரிசனத்தை நாங்கள் பார்த்துட்டு போனோம். அதனால் எங்களால் கொஞ்சம் தான் ஷூட் பண்ண முடிஞ்சது. கொஞ்சமாக நாங்கள் ஷூட் பண்ணி அதை வந்து பிஃபோர் வெள்ளையங்கிரிக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி எடுத்த இது வந்து வெள்ளையங்கிரி மலை பயணங்கள் தொடர்கின்றன. சரிங்களா? வெள்ளையங்கிரிக்கு போகிறவங்க இது எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். அங்கே வந்து எதெல்லாம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்றது இது எல்லாருக்குமே ஈசன் பக்தர்கள் அவங்களால பணம் இருக்கப்பட்டவங்க முடிஞ்ச உதவியை அங்கே செய்யட்டும். ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கே பாத்ரூம் வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. நம்ம கீழேருந்து எடுத்துகிட்டு போனால் தான் தண்ணி. சரிங்களா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா கீழே இறங்குறப்போ காலெல்லாம் அவங்களுக்கு உதறுது. நல்லா ஃபுட்டு எடுத்துகிட்டு போங்க மேலே போகிறச்ச. தண்ணி வந்து ஒரு ஆளுக்கு மினிமம் 3 லிட்டர் தண்ணி வேணுங்க. நான் போயிட்டு அங்கே போயிட்டு கேராக ஆகிடுச்சு பாருங்கள். சன்லைட்டில் சரியாக 12:30 மணி இருக்கும். டைமிங் மிஸ் பண்ணி டைம் தவறி 4 மணிக்கு நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். நல்ல சூரிய வெளிச்சத்தில் அங்கே போயிட்டு உக்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே மயக்கமாக வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனாலுமே நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர்டாக கையில் எடுத்துகிட்டு போனேன். சாக்லேட், பிஸ்கெட், ஜூஸ், தண்ணி, ஓஆர்எக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். ஸோ நீங்களும் வந்து ஓஆர்எக்ஸு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டு, பிபி சுகர் இருக்கிறவங்க, வயசானவங்க, முட்டி வலி இருக்கிறவங்க, ஆஸ்மா குறைபாடு இருக்கிறவங்கலாம் மேலே ஏற முடியாது. எனக்குமே பார்த்திங்கன்னா பிபி சுகர்லாம் கீழே போய் செக் பண்ணிவிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நானுமே போய் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து எனக்கு எல்லாமே ஓகேன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மேலே ஏறவே ஆரம்பித்தேன். 4 மணிக்கு ஏற ஆரம்பிச்சது. வெடிகாலம் 4 மணிக்கு ஆரம்பித்தது. மேலே போயிட்டு எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு 1:30 2 இருக்குங்க அங்கே போய் மேலே சேர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விற்கிற இதுதான் கடைங்களே. சரிங்களா?
எல்லாருமே ஓவர் டயர்டாக வருவாங்க. அங்கே பிஸ்கெட் எல்லாமே ட்ரிபிள் ரேட்டு. ஏன்னா அவங்களுமே ஆள் வச்சு மேலே வந்து தூக்கிட்டு போயிட்டு தான் இது பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு புகை வாசனை ஒரு அது வந்து ஒவ்வொருத்தர் லைக் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தர் லைக் பண்ண மாட்டாங்க. கம்பங்கூழ் விற்கிறாங்க. ஒரு டம்ளர் 30 ரூபாங்க. அதே மாதிரி மோர் ஒரு டம்ளர் 30 ரூபா. சுண்டல் ஒரு சும்மா நம்ம கோவில்லாம் தொன்னையில் தராங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் தருவாங்க. அது பார்த்திங்கன்னா 40 ரூபா. டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் குடிக்கிற மாதிரி தான் டீ. அது பார்த்திங்கன்னா 30 ரூபா. அதே மாதிரி மஸ்ட்டு தண்ணி இல்லை, தண்ணி எங்கேயுமே விற்கலைங்க. பூஜைக்கான பொருள் வந்து நீங்கள் எங்கன்னா கீழே வேணும் அப்படின்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் இறங்குனோம்னே அங்கேயே நீங்கள் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லன்னு தோணும். ஆனால் நியர்பை இங்கே கோவில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து உங்களுக்கு 30 ரூபான்னு விற்கிறாங்க. ஐ மீன் வந்து 1 லிட்டர் தண்ணி 30 ரூபான்னு விற்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கவர் சம்மந்தப்பட்ட கவரில் போட்டு எதுவுமே தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதிங்க. பேப்பர் கவர் அப்படின்ற மாதிரி அதில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேஃப் சைடு. சரிங்களா? ஆனால் இவங்களுமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கே க்ரௌடாக இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. க்ரௌடு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஃபுட்டோடவே எல்லாமே டிஸ்போசபிள் பண்ணிடுறாங்க. நம்ம அப்புறம் அங்கேருந்து காசு கொடுத்து சுமந்துக்கிட்டு வந்து இங்கே கீழே போடுற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அங்கே ஸ்டிக் இல்லாமல் நடக்க முடியாதுங்க. அந்த ஸ்டிக்கு வந்து ஏறிட்டு திரும்பவும் எல்லாருமே வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். எனக்குமே போன வருஷம் போகிறப்போ எனக்கு தெரியாது, நானுமே அங்கே போட்டு தான் வந்தேன். இந்த வருஷம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டில். இந்த ஜொனையில் நீங்கள் குளிச்சிங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் மாதிரி இருக்குங்க தண்ணி, ஜொனை தண்ணி. சிவனுடைய தீர்த்த அது உள்ள லிங்கம் இருக்கும், லிங்கத்துக்கு நடுவில் நம்ம குளிக்கலாம். இதில் என்ன ஒரு மைனஸான பாயிண்ட்னா, வெள்ளையங்கிரிக்கு போகிறவங்களும் சரி போயிட்டு வந்தவங்களும் சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ரேர் தாங்க லேடிஸ் வர்றது, பட் இருந்தாலுமே எல்லாருமே டவல் கட்டிக்கிட்டு குளிச்சிங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து தண்ணியில் முங்கி எழுந்துட்டு போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றது என்னுடைய ஃபீலு. ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் இன்னரோட குளிச்சுருக்காங்களா, ஸோ அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. ஸோ அதையும் பார்த்துக்கணும். இதே ஒரு இதுவில் இன்னொன்று சொல்லணும் அப்படின்ட்டு, ஜென்ஸு சரி அந்த பக்கம் தானே யூரின் போகிறதுக்கு போகிறாங்க. ஸோ ஆன் the வேல இல்லாமல் கொஞ்சம் அவுட் சைடில் போயிட்டு போனாங்கன்னா இதுவாக இருக்கும். எல்லாருமே டயர்டாகிட்டு ஒரு இடத்துலலாம் உக்கார ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா ரொம்ப யூரின் ஸ்மெல்லாக இருக்குது. அதுவுமே கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஏன்னா உக்காரணும்னு தோணிட்ட பிறகு உக்காந்துட்ட பிறகு திரும்ப அந்த இடத்துலேருந்து எழுந்துக்கிறதுன்றது அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அடுத்த ஜென்ரேஷன் வரவங்களுக்கும் சரி, இந்த யாத்திரை முடியறதுக்கு க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வர ஜென்ரேஷன் வர ஆட்களுக்குமே சரி கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே உச்சியில் நம்ம வந்துட்டோம், சிவன்கிட்ட வந்து அடைஞ்சிட்டோம். சரிங்களா? 3 மலை உங்களுக்கு டஃப்பாக இருக்குங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். சரிங்களா? 4வது மலை வந்து பார்த்திங்கன்னா கிராம பகுதி மாதிரி நடந்து போகிற மாதிரி வரும். 5வது மலை பார்த்திங்கன்னா கீழே டவுனில் போகும், அங்கே ஜொனம் வந்துடும். அப்புறமா 6வது மலை கொஞ்சம் லைட்டாக நெட்டாக இருக்கும். 7வது மலை இன்னும் ரொம்ப நெட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே தயவு செஞ்சு சொல்கிறாங்க, மூச்சு வாங்குறப்போ ரிலாக்ஸ் ஆகிடுங்க. அவசரப்பட்டு நம்ம வேகமாக போகணும் அப்படின்ற நோக்கத்தோடு போவே போவாதீங்க. ஏன்னு சொன்னால் எல்லாருமே ரிலாக்ஸ் ஆகிட்டு போனீங்கன்னு சொன்னால் சாமியை நல்லா மனநிறைவோட அமைதியோட நீங்கள் எல்லாமே தரிசனம் காணலான்றது என்னுடைய ஒப்பீனியனுங்க. யாரெல்லாம் பார்க்க முடியலையோ அவங்களுக்கான இது வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் வந்து இன்னொன்று சொல்லணும், ஒரு 10 வயசு குழந்தைங்க யூடியூப்பில் வெள்ளையங்கிரி பார்த்துட்டு, இதுதான் என்ட்ரன்ஸு விநாயகர் கோவில். இங்கே சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விநாயகர் இருப்பார், லிங்கம் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரக நாகங்கள் இருக்குங்க. இங்கேருந்து சைடில் போனோம்னா இதுதாங்க மூலஸ்தானம், இதுதான் கருவறை. கருவறை ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு கண்குள்ளா காட்சிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட தரிசனம் வாங்குறது இல்லைங்க. பூஜைக்கான பொருள் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தா மட்டும்தான். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இங்கே சிவபக்தர்கள் பாத யாத்திரையில் தேவையான இதுவை முடிஞ்சால் நீங்கள் எல்லாருமே இதை காமிச்சு ஸ்ப்ரெட் பண்ணி இந்த வெள்ளையங்கிரிக்கு இன்னும் நன்கொடைகள் யாரெல்லாம் என்னென்ன முடியுதோ அதை செஞ்சாங்கன்னு சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வெள்ளையங்கிரி மலையில் சிவராத்திரிக்கு யாரெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு sasi muthu யூடியூப் சேனல் போயிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நானே ஓவர் டயர்டில் இருந்தேங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு இதுவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.